எடப்பாடி பழனிசாமி கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி நடத்துவதாக சாடியுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்தலுக்கு பின் அதிமுக டிடிவி தினகரன் வசமாகிவிடும் என்றும் கூறியுள்ளார். இதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளனர். இருதரப்பும் தெரிவித்துள்ள கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா அவர்கள், காலஞ்சென்ற அம்மா அவர்கள், மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது.
அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்குறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்கள் கட்சி அழிஞ்சு போகுது. விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அதிமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூரில். எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்குறார். ஏன் பேசி பார்க்குறாரு? பேசுறது பேசட்டுமே, இன்னும் எத்தனை நாளைக்கு? அண்ணாமலை பேர் இருக்கனால அண்ணாமலை சொல்கிறார், ஆண்டவன் சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி. அது இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் தான் சொல்லுவார். இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எனவே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்கள் நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுகிறாருன்னா என்னன்னு தெரியல.
அதிமுக வந்து எத்தனை பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க, போனவங்க போனவங்க தான், அவங்க தான் காணாமல் போயிருக்காங்க. அதிமுக காணாமல் போன வரலாறே இல்லை. இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியாது. அண்ணாமலை அரசியலில் கத்துக்குட்டி. நான் இப்பவும் சொல்றேன், ஏற்கனவே அவர் ஐபிஎஸ் படிச்சுட்டு டெபுடேஷனில் இங்கே அரசியலுக்கு வந்தவர். அவருக்கு அந்த லெவலில் ஒரு அதிகாரி எப்படி செயல்பட்டாரோ அந்த மாதிரி தான் தெரியும். அரசியல் அடிச்சோடே தெரியல. தேர்தலுக்கு பிறகு நான் சொல்றேன், அண்ணாமலை காணாமல் போய்விடுவார். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை என்று ஒருவர் இருந்தார் என்ற செய்தி வருமே தவிர அண்ணாமலை இருக்க மாட்டார்.
2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு ஒரு சிறப்பாக வழி நடத்தப்படுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இங்கே எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும்போது எப்படி வந்து கட்சி டிடிவிக்கு போவோம்? இவர் ஏதாவது கிளி ஜோசியக்காராயிட்டாரா எனக்கு தெரியல. எனக்கு வேடந்தாங்கல் பறவை போல் இதெல்லாம் வந்து ஒரு சீசனல் பொலிட்டீஷியன். அதனால் இவர் ஒரு தொழில் கையில் வச்சுக்கிறார். ஆருடம் பார்க்குறது இனிமேல் எழுதிடுவார், அண்ணாமலை போட்டு போர்டை போட்டு இங்கே ஆருடம் பார்க்கப்படும், கிளி ஜோசியம் பார்க்கப்படும் சொல்லிவிட்டு அந்த போர்டு போட்டு வேணால் அவர் கீழே உட்காந்து அவர் எதிர்காலத்தில் அவரை பொறுத்தவரை அந்த தொழிலை நடத்துறதுக்கு வசதியாக தான் சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இல்லை கண்ணா. அண்ணாமலைக்கு மலையில் வேணால் நீங்கள் வந்து அண்ணாமலைன்னு மலையை வச்சுங்க பேரில். ஆனால் மலைன்னு ஒன்று இருந்ததுன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான், வேறு எந்த இயக்கம் கிடையாது. இந்த மலையை பார்த்து இந்த அண்ணாமலை சொல்கிறது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் கேலிக்குரியதாகவும் எள்ளி நகையாடக்கூடியதாகவும் இப்படி தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து அண்ணாமலையை பார்ப்பாங்க.
ஒரு கவுன்சில் தேர்தலில் கூட நின்று வெற்றி பெறாத வாய்க்கொழுப்பு பைத்தியமாக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றி நிர்ணயிக்கிறதாக அவர் ஜாதகம் வகுத்து சொல்வது அவருக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த யோக்கியதும் இல்லை. வெற்றி பெற்று விடுவேன் என்று டெல்லி தலைவர்களிடத்திலே அவர் எடுத்து சொன்ன அந்த வாதம் பொய்யாகி போன காரணத்தினாலே இன்றைக்கு அவர் பைத்தியம் பிடித்து நான் டாக்டர், நான் டாக்டர், நான் தான் இன்ஜினியர், நான் தான் இன்ஜினியர், நான் தான் வக்கீல், நான் தான் வக்கீல் என்று எப்படி அந்த பைத்தியங்கள் உளருமோ அதுபோல் நான் தான் தமிழ்நாட்டுக்கு தலைவன், நான் தான் தமிழ்நாட்டுக்கு தலைவன் என்று இந்த வாய்க்கொழுப்பாக பைத்தியம் முடித்தது போல் உளறுகிறார். இதை மக்கள் யாரும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. தோல்வி பயத்திலே வாய்க்கொழுப்பு பைத்தியமாக சுற்றித் திரிகிற அண்ணாமலைக்கு வருகிற 19ஆம் தேதி இந்த தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் குற்றாலத்திலே சென்று குளித்து பைத்தியம் தெளிவதைப் போல 19ஆம் தேதி அவருக்கு பைத்தியம் தெளியும். அப்போதும் தெளியவில்லை என்று சொன்னால் ஏர்வாடி தர்காவிலேயோ அல்லது எங்கே கோடம்பாக்கத்திலேயோ எங்கே சேர்க்க வேண்டுமோ அங்கே சேர்ப்பதற்கு அவர்கள் உதவியை கேட்டால் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
அவர் சொல்ற சாதாரண முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதியும் இல்லை. அதிகாரம் இருக்குங்கிற இதில் ஆணவத்தில் அவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கெல்லாம் ஒரு ரொம்ப பொருட்படுத்த வேண்டியதே அவசியம் இல்லை. அவருடைய பேச்சை வந்து நாங்களாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதே இல்லை. அவர் எத்தனையோ சொல்லியிருக்காரு. அந்த அவருடைய இதை அதெல்லாம் எதுவும் நடந்திருக்கா? வீண் விளம்பர பிரியர் அவர். விளம்பரத்துக்காக எதையும் சொல்கிறாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.